வணக்கம், நான் Dr.Mythili. நிறைய உணவு சமைக்கும் போது பச்சை மிளகாய் நம்ம அதில் சேர்ப்போம் இல்லையா? நிறைய பேர் நினைப்பாங்க பச்சை மிளகாய் அப்படின்னாலே ஒரு உணவோட கார சுவையை அதிகப்படுத்துறதுக்கும் அந்த உணவோட ருசியை ஓரளவுக்கு அதிகப்படுத்துறதுக்கும் தான் பச்சை மிளகாய் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஆனால் இதெல்லாம் தாண்டி பச்சை மிளகாயில் மட்டுமே ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுலேயும் ரொம்ப குறிப்பாக ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்களும் ஊட்டச்சத்துக்களும் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்குது. இன்றைக்கி நிகழ்ச்சியில் பச்சை மிளகாய் அப்படின்ற green chilli இதை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். முதல்ல பச்சை மிளகாயில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி ஊட்டச்சத்து அதிக அளவில் இருக்குது. இந்த வைட்டமின் சி ஊட்டச்சத்து அப்படின்றது இன்ஃபெக்ஷனை எதிர்த்து போராடும். அதே சமயம் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்ல பல மடங்கு அதிகப்படுத்திடும். எந்த ஒரு வைரஸ் தொற்று பாதிப்பு, பாக்டீரியல் தொற்று பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். அதாவது சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கும் நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த வைட்டமின் சி ஊட்டச்சத்து அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். வைட்டமின் சி ஊட்டச்சத்தோட கூடவே சேர்ந்து பீட்டா கெரோட்டின் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள், இந்த ஊட்டச்சத்து என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா இது ரெண்டுமே ஒன்று சேர்ந்து கண் பார்வை திறனை நல்லா கூர்மையாக்க செய்து பிற்காலத்தில் மாலை கண் நோய் பாதிப்பு அப்படின்ற நைட் பிளைண்ட்னஸ், கிளௌக்கமா, கேட்ராக்ட் அப்படின்ற கண் புரை இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும்னு ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. இதோட மட்டும் இல்லாமல் செரிமானத்தை சீராக வைக்கும். தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் தேவையான அளவு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டே வர்றதால செரிமானம் சம்மந்தப்பட்ட அஜீரண பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்பவே கம்மி தான். அதே சமயம் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அப்படின்றதும் பச்சை மிளகாயில் அதிகமாக இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து அப்படின்றது எந்த வகை புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியுமே நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். எப்படின்னா நம்ம உடம்புல புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியெல்லாம் தூண்டக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரீ ரேடிக்கலையும் எதிர்த்து போராடும். இதனாலேயே பார்த்தீங்கன்னா புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ஓரளவுக்கு கம்மியாயிடும். இதோட மட்டும் இல்லை, பிபி, கொலஸ்ட்ரால் இது ரெண்டுத்தையும் பராமரிக்கும். இப்போ இருக்கக்கூடிய தவறான உணவு முறை பழக்கத்தினால பார்த்தீங்கன்னா வேறு ஏதோ ஒரு நோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க கூட கூடவே கேஸ் ஹிஸ்ட்ரியில் பிபி அதிகமாக இருக்குது, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வரீங்க இல்லையா, பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட். பிபி அதிகமாக இருக்குது இல்லை கொலஸ்ட்ரால் உங்கள் ரத்த பரிசோதனையில் அதிகமாக இருக்குது அப்படின்னா இது ரெண்டுத்தையும் இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா இந்த பச்சை மிளகாயில் அதிகமாகவே இருக்குது. தொடர்ச்சியாக பச்சை மிளகாய் நம்ம அன்றாட உணவில் சேர்க்கும்போது உடல் எடையை பராமரிக்க முடியும். உடல் எடையை இது அதிக அளவில் கம்மி பண்ணிடும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உடல் எடையை அதிகமாகாமல் ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கு பச்சை மிளகாய் அப்படின்றதும் உதவியாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை மிளகாயில் கேப்சசின் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இயற்கையாகவே அமைந்திருக்கு. இது கெலோரிஸை சீக்கிரமே பேர்ன் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். அதே சமயம் நம்ம உடம்புல கெட்ட கொழுப்பு அதிகமாகாமலும் பார்த்துக்கும். இதனாலே பார்த்தா உடல் எடை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே சமயம் குழந்தையின்மைக்கு சிகிச்சை எடுக்கக்கூடிய ஆண்கள் மட்டும் கிடையாது, பெண்களும் கண்டிப்பாக உங்கள் அன்றாட உணவில் பச்சை மிளகாய் சேர்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் உடம்புல என்டோர்ஃபின் ரிலீஸ், அந்த உற்பத்தியை பார்த்தீங்கன்னா தூண்டும். இதனாலேயே பார்த்தா மலட்டுத்தன்மை இருக்குது அப்படின்னா அதை இயற்கையாகவே சரி பண்ணிடும். இதனால் இன்ஃபர்டிலிட்டி அப்படின்ற குழந்தையின்மைக்கு சிகிச்சை எடுக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கண்டிப்பாக உங்கள் அன்றாட உணவில் பச்சை மிளகாய் சேர்க்கணும். இதோட மட்டும் இல்லை, நிறைய பேர் இப்போ சந்திக்கக்கூடிய பெரிய பிரச்சனை varicose vein. Varicose vein நோய் பாதிப்பு இருக்கிறவங்களாம் பச்சை மிளகாயை கண்டிப்பாக உங்கள் அன்றாட உணவு சமைக்கும்போது தேவையான அளவு சேர்த்துட்டே வாங்க. இது காரணம் என்னென்னா உங்கள் ரத்த நாளங்களில் இறுக்கம் ஏற்படாமல் விரிவடைய செய்யும். இதனாலே பார்த்தா ரத்த நாளங்கள் உள்ளே போகக்கூடிய அந்த ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும். வெரிகோஸ் வெயின் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு நரம்பு சுருண்டு இருக்கும் இல்லையா, அந்த சுருண்டு இருக்கக்கூடிய நரம்பு வழியாக ரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருக்கும் இல்லையா, ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா இதில் அதிகமாக இருக்குது. வெரிகோஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு அந்த நோய் தீவிரத்தை கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பச்சை மிளகாயில் அதிகமாக இருக்குது. இதனால் பச்சை மிளகாய் ஏகப்பட்ட நோய் தொற்று பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். ஆனாலும் அளவுக்கு மீறி எடுக்கக்கூடாது, அளவோடு தான் நம்ம எடுக்கணும். இதில் பச்சை மிளகாய் யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப லிமிட்டடாக ரொம்ப அளவோடு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, குடல் பகுதியில் ஏதாவது புண்ணு இருக்குது, இரைப்பை சம்மந்தப்பட்ட நோய் பாதிப்பு இருக்குது, வயிறு பகுதியில் எரிச்சல் அதிகமாக இருக்குது, நெஞ்செரிச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களாம் ரொம்பவே அளவோடு எடுங்க. மற்றவங்க எல்லாருமே நம்ம அன்றாட உணவில் தொடர்ச்சியாக தினமும் கூட பச்சை மிளகாய் சேர்த்துட்டே வர்றதை ஒரு பழக்கமாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு. Thank you. ஏற்கனவே தலைமுடி உதிர்வை சீக்கிரமே சரி பண்ணி தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளரக்கூடிய Karunjeeragam hair oil நான் சேல்ஸு கொண்டு வந்தேன். ரெண்டாவதாக Aadishakti pain killer oil அப்படின்ற உடல் வலி, எந்தவித எலும்பு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, தசை பிடிப்பு எல்லாத்தையும் சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய ஆதிசக்தி பெயின் கில்லர் ஆயில் அப்படின்ற இந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் நான் சேல்ஸுக்கு கொண்டு வந்தேன். அதை தொடர்ந்து இன்னைக்கு என்னோட ஓன் ப்ராடக்ட் மூணாவதாக இந்த குளியல் பொடியை நான் லான்ச் பண்ணுறேன். இந்த குளியல் பொடி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் இல்லை மூணு டீஸ்பூன் அளவு தேவையான அளவு கொஞ்சமாக இந்த பொடி எடுத்துட்டு இது கூட தண்ணி சேர்த்து நல்லா குழைத்து உடல் முழுக்க நீங்கள் குளிக்கும் போது இதை தேய்த்து குளிக்கலாம். இப்போ மாவு தேய்ச்சி குளிப்பீங்க இல்லையா, அது மாதிரி இதை பயன்படுத்தலாம். முதல் மெத்தட். ரெண்டாவது, டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் முகப்பரு அதிகமாக இருக்கும் இல்லையா, இந்த முகப்பரு முகப்பரு வந்து போனதுக்கப்புறம் கரும்புள்ளி அப்படியே நின்று போயிருக்கு அப்படின்றவங்களாம் கூட இது ஒரு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன்லேருந்து மேக்ஸிமம் ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கோங்க. ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா பால் சேர்த்து நல்லா குழைத்து முகத்தில் கழுத்துலலாம் ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணலாம்.
Doctor Mythili's two in one bath powder and face pack. இருபத்தி எட்டு முக்கிய ஆயுர்வேத மூலிகையும் ஒன்று சேர்ந்த கலவை. அதிமதுரம், வெட்டி வேறு, நன்னாரி வேறு, வேப்ப இலை, வேப்பம்பூ, ஆவாரம்பூ, மகிழம்பூ, செம்பருத்தி பூ, பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, கஸ்தூரி மஞ்சள், பன்னீர் ரோஜா இதழ், கார்போக அரிசி, கோரைக்கிழங்கு, பூலாங்கிழங்கு, சந்தனம், முல்தானி மெட்டி, பாதாம் பொடி, எலுமிச்சை தோல், ஆரஞ்சு தோல், வசம்பு, வெந்தயம், கற்றாழை, துளசி இலை, குப்பமேனி இலை, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய்.
இதை ஆர்டர் செய்ய கீழே தெரியிற மெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா ப்ராடக்டோட கம்ப்ளீட் டீடைல்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம்.
ஏகப்பட்ட ஹெர்பல் ஆயில் இருக்கு இல்லையா, கரிசலாங்கண்ணி தைலம், இப்படி நிறைய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக கலோஞ்சி ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரக தைலத்தை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக பார்த்தா கருஞ்சீரகத்தில் தைமோக்யூனோன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு தாவரத்துலையுமே இல்லாத ஒரு வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் மட்டுமே இருக்குது. அதான் இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். ஒன்றரை வயசுலேருந்தே என்னோட ட்வின் டாட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு ரெட்டை குழந்தைகள் தியாஷியா ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசுலேருந்தே இந்த கருஞ்சீரக தைலம் நான் சொந்தமாக வீட்டில் தயார் பண்ணி இதான் பயன்படுத்திட்டு இருக்கேன். ஒன்றரை வயசுலேருந்து ரெண்டு வயசில் இருக்க குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆதிசக்தி தைலம் அப்படின்ட்டு இது கலோஞ்சி ஆயில். அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கக்கூடிய என்னோட பேஷண்ட்ஸ், அதாவது மதுரை, மாட்டுத்தாவணி, தருமபுரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரியில் இருக்க என்னோட பேஷண்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ண ஆயில் பாட்டில்ஸ் கொரியர் அனுப்புறதுக்காக பேக் பண்ணிட்டு இருக்கோம். இன்கேஸ் விதின் சென்னை, சென்னைக்குள்ளேயே நியர்பை ஏரியாவில் இருந்தும் நேரில் வந்து வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு சில பேஷண்ட்டுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக ஆயில் பாட்டில்ஸ் அதையும் பேக் பண்ணியிருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா கே கே நகரில் இருக்க ஒரு பேஷண்ட் நேரில் வந்து வாங்க முடியலன்றதுனால கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ ரெட் ஹில்ஸ், கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஒரே ஒரு சிங்கிள் பாட்டிலாக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக பபிள் ரேப் பண்ணி உங்கள் கைக்கு வந்து சேரும். அண்ட் விதின் சென்னை இம்மீடியட்டாக வேணும், இன்றைக்கே வேணும் அப்படின்றவங்களுக்கு டன்சோ டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம். என்னோட கிளினிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நேரில் வந்து வாங்க முடியும் அப்படின்றவங்க ten to three, morning ten till evening three P M வரைக்கும் கிளினிக்கில் இருப்பேன். நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் நேரில் வர முடியல, இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிலோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். Thank you.